நண்பர் அனைவருக்கும் urimai Kalam தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். விசிகா விருது வழங்கும் நிகழ்வு 2024, ரஞ்சித் பற்றிய சலசலப்பு முற்றுப்புள்ளி வைத்த thirumavalavan அவர்கள். இந்த ஒரு கண்ணோட்டத்தில் தான் இன்னைக்கான காணொலியை பார்க்க போகிறோம். உங்க எல்லாரும் தெரியும், ஒரு 2 நாட்களுக்கு முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய விருது வழங்கும் நிகழ்ச்சி வந்து நடைபெற்றுச்சு. அந்த நிகழ்ச்சியில விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் ஒரு சூப்பரான கருத்தியலை தூக்கி முன் வச்சாரு. அவருடைய கருத்தியல் என்பது pa ranjith அவர்கள் சம்பந்தமான சில பல சலசலப்புகள் எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைத்தது போல இருந்துச்சு. ஸோ அது என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
அது என்ன அப்படின்னு பார்ப்பதற்கு முன்னாடி முதல்ல ஒரு சின்ன விஷயத்தை பதிவு பண்ணிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது மதுரை மாவட்டத்தில் திருமோகூர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊர் வந்து இருக்குது. அந்த ஊரில் ஒரு 40 வண்டி தலித் சமுதாய மக்கள் வசிக்கின்ற குடியிருப்புக்குள்ள இடைநிலை ஜாதியை சார்ந்தவர்கள் உள்ள புகுந்து என்ன பண்றாங்க, 40 வண்டி அடிச்சு உடைக்கிறாங்க. ஒன்று கிடையாது, ரெண்டு கிடையாது, 40 வண்டி. அந்த வீடியோ கூட நம்ம தான் நம்மளுடைய யூடியூப் சேனலில் முதல் முதலாக போட்டிருந்தோம். ஸோ 40 வண்டி அடித்து உடைக்கிறாங்க. என்ன காரணத்துக்காக வண்டி அடித்து உடைக்கிறாங்க? பொருளாதார சேதம் பண்ணால் மட்டும்தான் தலித் சமுதாய மக்கள் வாழ்க்கையில் மேலே வர முடியாது என்ற காரணத்திற்காக 40 வண்டி அடித்து உடைக்கிறானுங்க. அடி வயிற்றுல அடிக்கிறது, பொருளாதார ரீதியாக அடிக்கிறது. ஸோ அதை தான் அவங்க பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்க, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த ஸ்பாட்டுக்கு போகிறாங்க, கள போராட்டங்கள் பண்ணுறாங்க, போராட்டங்கள் பண்ணுறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய போராட்டத்திற்கு ஆதரவாக நின்ற கட்சிகள் எந்தெந்த கட்சிகள் அப்படின்னா கம்யூனிஸ்ட் கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சி, தமிழ் புலிகள் கட்சி, பெரியாரிய இயக்கங்கள், அம்பேத்கரிய இயக்கங்கள், இதர சின்ன சின்ன அம்பேத்கர் இயக்கங்கள். ஸோ இவங்க தான் என்ன பண்றாங்க, பாதிக்கப்பட்ட அந்த தலித் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக களத்தில் நிற்கிறாங்க. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தீவிர முயற்சியின் விளைவுனால தான் என்ன பண்றாங்க, அதிகார வர்க்கங்கள் அந்த பாதிக்கப்பட்ட அடித்து உடைக்கப்பட்ட அந்த 40 வண்டிகளுக்கும் நிவாரணம் வழங்கினாங்க, வழங்க வச்சாங்க. ஸோ அவங்க வழங்க வைப்பதற்கு விடுதலை சிறுத்தை கட்சி காரணம். அதே வேளையில் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஆதரவாக துணை நின்ற கம்யூனிஸ்ட் கட்சிகள் காரணம். சரிங்களா? இப்போ கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கம்யூனிஸ்ட் கட்சியிலுமே வந்து யார் பாதிப்பை ஏற்படுத்தினாங்களோ அந்த ஜாதியை சார்ந்தவே அதுக்குள்ளேயே இருக்கிறான், கம்யூனிஸ்ட் கட்சிக்குள்ளேயும் இருக்கிறான். அவன் என்ன பண்றான், பாதிப்பை ஏற்படுத்திய நபர்கள் என்னுடைய சமுதாயத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக நான் களத்தில் நிற்பேன், இதுதான் எனக்கு வந்து மார்க்சியம் சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட தலித் சமுதாய மக்களுக்கு ஆதரவாக கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களும் போராட்டம் பண்றாங்க. தன்னுடைய சொந்த சாதிக்காரன் பாதிப்பை ஏற்படுத்தாலும் பரவாயில்ல, நான் போராட்டம் பண்ண வேண்டாம் அப்படின்னு போராட்டம் பண்றாங்க. ஸோ இந்த இடத்துல எது தீர்மானிக்குது, தலித் சமுதாய மக்களுடைய விடுதலைக்காக எது தீர்மானிக்குது? தோழமை இயக்கங்களுடைய கருத்தியல்கள். எல்லாருமே விசிகா, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ், பெரியார் இயக்கங்கள் இவங்கெல்லாம் எந்த புள்ளியில் அணி சேர்றாங்க? ஜாதி என்று சொல்லப்படுகின்ற புள்ளியில் அணி சேரல, கருத்தியல் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையில் அணி சேர்றாங்க, ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையில் அணி சேர்றாங்க. அவங்க ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற சிந்தனையில் அணி சேர்ந்ததன் விளைவுகளால தான் பாதிக்கப்பட்ட அந்த 40 வண்டி இருக்கு இல்லையா, அடித்து உடைக்கப்பட்ட 40 வண்டி, அதுக்கு நிவாரணம் வாங்கி தர முடிஞ்சிச்சு. ஓகேவா? ஸோ இது எதற்காக சொல்றேன்னா, இது ஒரு சாப்டர், இதை அப்படியே வச்சுங்க. இன்னொரு சாப்டர் கூட இருக்குது, இன்னொரு விஷயம் கூட இருக்குது. 1990 அந்த காலகட்டங்களில் ஓபிசி மக்களுக்கு வந்து மண்டல் என்று சொல்லப்படுகிற நபர் என்ன பண்றாருன்னா இடஒதுக்கீடு வந்து கொடுக்குறாரு. அவர் பல இடங்கள் போய் ஆய்வுகள் பண்றாரு. ஓபிசினா பிசி எம்பிசி மக்கள், தமிழில் சொல்றா இருந்தா முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நாடா சமுதாயத்தை சார்ந்தவர்கள், கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள், இதர பின்ன நபர்கள் எல்லாமே பிசி எம்பிசி என்று சொல்லப்படுகின்ற அந்த கேட்டகரிக்குள்ள வருவாங்க. சரிங்களா? ஸோ இந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் மேலே வரணும் அப்படின்னா அவங்களுக்கும் இடஒதுக்கீடு தரணும் அப்படின்னு சொல்லி மண்டல் பல இடங்களில் போய் ஆய்வுகள் பண்ணி ஒரு கமிஷன் வந்து ஒரு அந்த தன்னுடைய கமிஷன் மூலமாக ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாரு. அப்போ அந்த ஓபிசி மக்கள் இருக்காங்களா, பிசி எம்பிசி மக்கள், அவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தாங்க அப்படின்னா அவங்களும் வாழ்க்கையில மேலே வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி மண்டல் கமிஷன் வந்து பரிந்துரை பண்ணுது. ஆனால் அந்த பரிந்துரையை ஏற்கக்கூடாதுன்னு சொல்லி போராட்டம் பண்ண கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அப்ப இருந்த பாஜக வாஜ்பாய் தலைமை என்ன பண்றாங்க, ரத யாத்திரை போறாங்க. ஓபிசி மக்களுக்கு இடஒதுக்கீடு தராத, மண்டல் கமிஷன் பரிந்துரையை வந்து அமல்படுத்தாத அப்படின்னு சொல்லி ஓபிசி மக்களுக்கு எதிராக, பிசி எம்பிசி மக்களுக்கு எதிராக, அவனுக்கு நீ இடஒதுக்கீடு கொடுத்துட்ட அப்படின்னா அவனும் மேலே வந்துருவான், அதனால இடஒதுக்கீடு அவனுக்கு கொடுக்காத அப்படின்னு சொல்லி வாஜ்பாய் தலைமையிலான பாஜக அரசாங்கம் இந்திய நாடு எல்லா இடங்களும் என்ன பண்றாங்க, ரத யாத்திரை போறாங்க. ரத யாத்திரைன்ற பேர்ல வந்து ரத்த யாத்திரை போற இடங்கள்ல அடிச்சு உடைக்கிறாங்க. யாருக்கு எதிராக போனாங்க? ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு கொடுக்காதுன்னு சொல்லி போனாங்க. அப்ப இப்ப இருக்கிற ஓபிசி மக்களுடைய எதிரிகள் யார்? ஓபிசி மக்களுடைய எதிரிகள் யார்? பாஜக என்று சொல்லப்படுகின்ற பாசிச கட்சி. அந்த கட்சி தான் ஓபிசி மக்களுடைய எதிரி. வன்னிய சமுதாயத்தினுடைய முதல் எதிரி யாரு? பாஜக. கவுண்டர் சமுதாயத்தினுடைய முதல் எதிரி யாரு? பாஜக. முக்குலத்தோர் சமுதாயத்தை சார்ந்த முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய எதிரி முதல் எதிரி யாரு? பாஜக. நாடா சமுதாயத்தினுடைய முதல் எதிரி யாரு? பாஜக. ஏன்னா அவன் தான் உனக்கு இடஒதுக்கீடு கொடுக்க கூடாதுன்னு சொன்னான். இன்னைக்கு வந்து அந்த மண்டல் கமிஷன் பரிந்துரை ஏற்றுக்கொண்டதன் விளைவுகளால தான் இன்னைக்கு வந்து வன்னிய சமுதாயமோ கவுண்டர் சமுதாயமோ நாடா சமுதாயமோ முக்குலத்த சமுதாயத்தில் இருக்கிற நபர்களோ வந்து ஒரு அரசாங்கத்தினுடைய உயர் பதவிகள் இருக்கிறாங்க. அன்னைக்கு வந்து இடஒதுக்கீடு வரலை அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பதவியில் இருந்திருக்க முடியுமா? அப்போ அன்னைக்கு வந்து உங்களுடைய இடஒதுக்கீடு எதிர்த்த கட்சி எந்த கட்சி? பாரதிய ஜனதா கட்சி. அப்போ இந்த கட்சிகள் கூட நீங்கள் கூட்டணி வைக்கலாமா? உறவாடலாமா? ஆடக்கூடாது. இல்லை? அப்போ உங்களுடைய எதிரி யார்? பாஜக. அப்ப என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அன்னைக்கு மண்டல் கமிஷன் வருகின்ற பொழுது அந்த மண்டல் கமிஷன், அதாவது பிசி எம்பிசி மக்கள் இடஒதுக்கீடு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாட்டில் Thirumavalavan எதிர்க்கல, தமிழ்நாட்டில் thirumavalavan எதிர்க்கல, வடக்கு பக்கம் மாயாவதி எதிர்க்கல, அதே மாதிரி வந்து ராம்விலாஸ் பாஸ்வான் என்று சொல்லப்படுகின்ற தலித் தலைவர் வந்து எதிர்க்கல, அத்வாலே வந்து எதிர்க்கல, இவங்க யாருமே எடுக்கல. ஆக மொத்தத்தில் இந்திய நாட்டில் வந்து ஓபிசி மக்கள் இடஒதுக்கீடு தருகின்ற பொழுது தலித் சமுதாயத்தை சார்ந்த எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே அவங்களுக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு எதிர்க்கவே கிடையாது. அப்ப இந்த இடத்துல ஓபிசி மக்களை அரசியல் படுத்த வேண்டிய தேவைகள் இருக்குது, உன்னோட எதிரி யாருன்னு கற்பிக்க வேண்டிய தேவைகள் இருக்குது. அப்ப நீங்க வந்து தலித் சமுதாய மக்கள்கிட்ட நீங்க அரசியல் படுத்துவதை விட, தலித் சமுதாய மக்கள்கிட்டே மறுபடியும் மறுபடியும் நீங்க வந்து கருத்தியலை விதைப்பதை விட, நீங்கள் விதைக்க வேண்டிய இடம் எந்த இடம் அப்படின்னு பார்த்தோன்னா ஓபிசி மக்கள்கிட்ட தான் விதைக்கணும். ஒவ்வொரு கவுண்டர் சமுதாயத்தை சார்ந்தவரும் விதைக்கணும், ஒவ்வொரு நாடா சமுதாயத்தை சார்ந்தவரும் விதைக்கணும், ஒவ்வொரு வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்களையும் நீங்கள் கருத்தியலை விதைக்கணும். அதனால் நீங்கள் அரசியல் படுத்த வேண்டிய இடம் யாருன்னா தலித் சமுதாய மக்கள் கிடையாது. சேரிகள் நல்லாவே இருக்குது, நீங்கள் அரசியல் படுத்த வேண்டிய இடம் ஓபிசி சமுதாய சார்ந்த மக்கள். இப்போ ரெண்டு விஷயம் சொன்னேன். ஒன்று திருமோகூர் மேட்ருன்னு சொன்னேன், ரெண்டாவது என்ன சொன்னேன், இப்போ இந்த ஓபிசி சமுதாயத்து மக்களுடைய இடஒதுக்கீடு சம்பந்தமாக சொன்னேன். ஸோ இதுதான் சமீப காலமாக எழுந்த மிகப்பெரிய சர்ச்சை. அதாவது pa ranjith அவருடைய ஒரு மேடையில் ஷாலின் மரியா லாரன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர், அவங்க என்ன பண்ணாங்க, கம்யூனிசத்தை ரொம்ப வந்து ஒரு கீழ்த்தரமாக பேசினாங்க. கம்யூனிசம் வந்து எதுவுமே பண்ணவே இல்லை, ஆச்சாக்கும் பூச்சாக்கும் கம்யூனிசம் இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படின்ற மாதிரி ஒரு தோணியில் அந்த ஷாலின் மரியா லாரன்ஸ் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அந்த சலசலப்பு தான் சமீபத்தில் பேசியிருந்தாங்க, கம்யூனிஸ்ட் எதுவுமே பண்ணல. ஆனால் திருமோகூர் மேட்டரில் என்ன நடந்துச்சு, நான் வந்து ரொம்ப வரலாறுலாம் போக வேண்டிய தேவையில்லை, சமீபத்தில் நடந்து மட்டும் சொல்கிறேன். திருமோகூர் மேட்டரில் என்ன நடந்துச்சு, நான் சொன்ன மாதிரி கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய தோழமை சக்திகளுடைய அழுத்தத்தின் விளைவுகளால தான் வந்து என்ன நடக்குது, அதனால் நிவாரணம் பெற்றுத்தர முடிஞ்சுச்சு சொல்லுவோம். ஸோ என்னன்னா thirumavalavan அவர்கள் மேடையில் வந்து இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சியில் வந்து இந்த விஷயத்தை தான் போட்டு உடைக்கிறாரு. கம்யூனிஸ்ட் இயக்கங்களுடைய பங்களிப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம விடுதலை வென்றெடுக்க வேண்டும் என்றால் தோழமை இயக்கங்களுடைய பங்களிப்பு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை தான் போட்டு உடைச்சு தலித் சமுதாய மக்கள்கிட்ட இருக்கிற சலசலப்புக்கு வந்து முற்றுப்புள்ளி வச்சார். இப்போ pa ranjith அவரும் கூட அதே மேடையில் என்ன சொன்னாப்புல, நீங்க அரசியலை எங்கிட்ட பேசாதீங்க, தலித் சமுதாய மக்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறாங்க, சேரி ரொம்பவே சேஃபா இருக்குது, சேரி வந்து எப்பயுமே பாசிசத்துக்கு எதிராகத்தான் இருக்குது, பாஜகவை நாங்க உள்ள விடல, நீ விட்டது யாருன்னு பாக்குறப்ப அது வந்து ஓபிசி சமுதாயத்துக்காக தான் விட்டாங்க, ஓபிசி சமுதாய மக்கள்கிட்ட போய் நீ அரசியல் படுத்துங்க அப்படின்ற மாதிரி pa ranjith அவர்கள் ஒரு மேடையில வந்து பேசியிருந்தாரு. அதே மேடையில் ஸ்டாலின் மரியா லாரன்ஸ் பேசின அதே மேடையில் பா ரஞ்சித்துமே பேசியிருந்தாரு. அப்ப இந்த இரண்டு சம்பவங்களுக்குமே வந்து பதிலளிக்கும் விதமாகத்தான் தன்னுடைய விருது வழங்கும் நிகழ்வுல வந்து thirumavalavan அவர்கள் என்ன பண்ணார்னா இந்த விஷயத்தை கோட் பண்ணி ஒரு விஷயத்தை சொன்னாப்ல, நான் சொன்ன விஷயத்தை சொன்னாப்ல, கருத்தியல் ரீதியாக மட்டும்தான் இங்க நம்ம வந்து பாசிசத்தை வரட்ட முடியும். மாறாக வந்து தலித்தியம், தனி தலித்தியம், தனி ஐடியாலஜி பேசுகின்ற பொழுது நம்ம வந்து பாசிசத்தை வரட்ட முடியாது, சனாதன சக்தியிலிருந்து வரட்ட முடியாது. கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பங்களிப்பு என்பது தலித் சமுதாய மக்களுடைய விடுதலையில கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பங்களிப்பு என்பது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய பங்களிப்பு. அதை நம்ம ஈஸியாக கடந்து போயிட முடியாது. நடைமுறை வாழ்க்கையில கூட நம்ம அதைத்தான் நம்ம பார்த்துக்கிருக்கோம். நான் சொன்ன மாதிரி திருமோகூர் மேட்லையும் அதான் நம்ம பார்க்குறோம். பெருங்குடியில ஒரு சின்ன பையனுடைய காலை வெட்டினாங்க. அந்த சம்பவத்துக்கு வந்து கம்யூனிஸ்ட் கட்சியும் போராட்டம் பண்ணுச்சு.
வேங்கைவயல் விஷயத்தில் வந்து முதல் முதலாக போராட்டம் கட்சி பண்ண கட்சி வந்து கம்யூனிஸ்ட். அந்த ஸ்பாட்டில் வந்து அவங்க தான் ஃபர்ஸ்ட் போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் விசிகா வந்து அடுத்த விசிகா பிரம்மாண்டமாக வந்து ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணாங்க. சரிங்களா? ஸோ தலித் சமுதாய மக்கள் பாதிக்கப்படுகின்ற ஒவ்வொரு இடங்கள்லையுமே வந்து நமக்கு வந்து ஆதரவு என்று சொல்லப்படுகின்ற மெஜாரிட்டி ஐடியாலஜி வந்து வேணும். மெஜாரிட்டி ஐடியாலஜி இல்லை அப்படின்னா நம்ம தனி மட்டும் போயிடுவோம். நம்மளுடைய குரல் வந்து கொஞ்சம் சவுண்டு கம்மியாயிரும். இது ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்றது ஐடியாலஜியில் இருக்கிற நபர்களும் நம்ம கூட சேர்ந்து குரல் எழுப்புனா மட்டும்தான் நம்முடைய வாய்ஸ் வந்து ரொம்ப அதிகமாக கேட்கும். ஸோ அதைத்தான் thirumavalavan சொல்கிறார். அந்த மேடையில் வந்து சலசலப்பு முற்றுப்புள்ளி வைக்கிறாரு. கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பங்களிப்பு வந்து சாதாரண பங்களிப்பு கிடையாது, ஈஸியாக நம்ம கடந்து போயிட முடியாது. அதனால் வந்து அவங்களுடைய தோழமை இயக்கங்களுடைய பலம் நமக்கு வேணும் அப்படின்ற விஷயத்தை மையப்படுத்தி அந்த விஷயத்தை அந்த இதில் விருது வழங்கும் நிகழ்ச்சி வந்து பேசியிருந்தார். அதே மாதிரி ரஞ்சித்தோடைய சொன்ன கருத்தையும் வழிமொழிஞ்சு பேசினார். ரஞ்சித்தருடைய கருத்துமே என்னது, சரி நாங்கள் நல்லா தாங்க இருக்கிறோம், நாங்கள் பாஜகவை நாங்கள் உடலை உள்ள உடலை பாஜக விட்டது யாரு, ஓபிசி சமுதாயத்தை சார்ந்தவர்கள். அப்புறம் ரஞ்சித் பேசணும் கூட அவ்வளோ கிளாரிட்டியாக வந்து இல்லை. ஆனால் thirumavalavan அவர்கள் கிளாரிட்டியாக சொன்னாப்புல, ஓபிசி மக்களோட இடஒதுக்கீடு பறிச்சது யார், பாஜக தானே. அப்போ பாஜக தான் வந்து ஓபிசி சமுதாய மக்கள் உள்ள விட்டுக்கு இருக்கிறாங்க. அப்போ பாஜக நம்ம வந்து அரசியல்படுத்த வேண்டியது யாருன்னு பார்க்குறப்ப அது ஓபிசி சமுதாயத்தை சார்ந்த மக்கள், ஓபிசி சமுதாயத்து மக்கள்கிட்ட தான் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. இங்கே வாடா உன்னோட எதிரியே யாருன்னு தெரிஞ்சுக்கடாம் போது அப்படின்னு சொல்லி ஓபிசி சமுதாய மக்கள்கிட்ட தான் நம்ம சொல்ல வேண்டிய தேவைகள் இருக்குது அப்படின்ற விஷயத்த thirumavalavan அவர்கள் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாப்புல அந்த விஷயம் அந்த விருது நிகழ்ச்சியில். ஸோ நானும் போயிருந்தேன். ஸோ அதுதான் வந்து விசிகா விருது வழங்கும் நிகழ்ச்சி, ரஞ்சித் பற்றிய சலசலப்பு முற்றுப்புள்ளி வைத்த thirumavalavan அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் இந்த விஷயத்தை பேசிடலாம், மறுபடியும் கூட பேசிடலாம், ஆல்ரெடி நம்ம பேசியிருக்கோம், மறுபடியும் பேசிடலாம் அப்படின்றக்கான் இந்த காணொலி. மொத்தம் மக்களே, சித்தாந்தங்கள் மட்டும்தான் நம்முடைய ஒன்று சேர்க்க முடியும். சுயசாதி பெருமைகளோ இல்லாட்டி நமக்குன்னு ஒரு தனி ஐடியாலஜியோ ஒருபோதும் நம்முடைய வாய்ஸை வந்து உயர்த்தி தராது, உயர்த்தி தரவே தராது. 10 பேர் சேர்ந்து எனக்கு வந்து இந்த மாதிரி குடும்பம் நடந்துருச்சுடா, எனக்கு இந்த உரிமை வேணும்டா அப்படின்னு சொல்லி 10 பேர் சேர்ந்து கத்துறதுக்கும், ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற இயக்கங்கள் எல்லாமே சேர்ந்து 100 பேராக சேர்ந்து கத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, வித்தியாசம் இருக்குது. ஸோ அதைத்தான் நம்ம இங்கே பண்ணணும். அதை விட்டுட்டு மாறாக சுயசாதி பெருமைகள் பேசுகின்ற பொழுது நம்முடைய வாய்ஸ் ஒருபோதும் அதிகார வர்க்கங்களுடைய காதை கிழிக்காது என்பதனை கூறிக்கொண்டு ஜனநாயகம் என்று சொல்லப்படுகின்ற புள்ளிகளில் அணி சேர்வோம் அப்படின்றத கூறிக்கொண்டு கற்பை ஒன்று சிறு புரட்சி செய்கின்ற புரட்சியாளர் பேர் வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.